piriformis வலி, அதாவது பிட்டத்துல இறுக்கி பிடிச்ச மாதிரி டைட்டா இருக்கிற மாதிரி ஒரு வலி ஏற்படும். அதுதான் piriformis syndrome. நிறைய வெயிட் தூக்குறவங்களுக்கு, ரெகுலரா ரன்னிங் ஜாகிங் போறவங்களுக்கு சம்டைம்ஸ் பிடிக்கிறோம். புதுசா ஏதாவது எக்ஸசைஸ் பண்ணோம் இல்ல டீப் ஸ்குவாட் பண்ணோம் அப்படின்னா சில பேருக்கு இந்த வலி நமக்கு தெரிய ஆரம்பிக்குது. ஸோ இதே வலி எனக்கும் நடுவுல கொஞ்சம் ஏற்பட்டுச்சு. ஸோ அப்போ நான் பண்ண மிஸ்டேக் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வலி ஏற்பட்டதும் அதீத ஸ்ட்ரெச்சிங் பண்ணாம நம்ம நார்மலா ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ட்ரக்ஸ் டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷன் பேர்ல எடுத்திருந்தோம் அப்படின்னா ஒரு 3 டேஸ்ல இருந்து 1 வீக்குள்ள வலி குறைஞ்சிருது. ஸோ அந்த டைம்ல கொஞ்சம் ரெஸ்ட் பீரியட், நமக்கு எந்த ஆக்டிவிட்டினால வலி ஏற்பட்டுச்சோ அந்த ஆக்டிவிட்டியை ஃபுல்லாவே ஸ்டாப் பண்ணிடுங்க, வலியில இருந்து ஃபுல்லா விடுபட்டுறலாம். அதை விட்டுட்டு நம்ம பெயின் கில்லர்ஸும் போட்டு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரியும் போட்டுட்டு நம்ம திருப்பி திருப்பி அதே வேலையை செய்யும் போது வலி குறையாம இன்னும் அதிகமா வலி ஏற்படுது. ஸோ பிட்டத்துல இருக்க வலி அப்படியே நமக்கு வந்து நர்வ் கம்ப்ரெஷன் மாதிரி இருக்கிற மாதிரி தெரியும். ஸோ பைரிஃபார்மிஸ்லையும் சயாட்டிக்கா வலி ஃபீல் ஆகும். ஸோ அதனால ரெண்டே கன்ஃபியூஸ் ஆகாம பைரிஃபார்மிஸ் வந்துச்சு அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ட்ரக்ஸ் எடுத்து கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்தோம் அப்படின்னா வலியிலிருந்து முழுமையா விடுபட்டுடலாம்.